சபதம் பாகம் பாறைகளை பார்வையிடுவதற்காக ஆயனர் சத்ருக்னன் ஆகிய மூவரும் மடத்திலிருந்து புறப்பட்ட போது வாசலில் சிவகாமி வந்த நின்றாள் மகேந்திர பல்லவர் தற்செயலாக அவளை பார்ப்பதை போல பார்த்து சிவகாமி நீ கூட எங்களோடு வருகிறாயா என்று கேட்டார் சிவகாமி மறுமொழி சொல்ல தயங்கினாள் ஆயனர் அப்போது வா சிவகாமி போய்விட்டு வரலாம் இங்கே நீ தனியாக என்ன செய்ய போகிறாய் என்றார் எனவே சிவகாமியும் புறப்பட்டாள் அவளை தொடர்ந்து ரதையும் சுகரும் கிளம்பினார்கள் சிவகாமி பின்தங்கியதற்கு காரணம் இருந்தது பெட்டிக்குள் சிங்க வைத்துவிட்டு சிவகாமி நிமிர்ந்த பொழுது தூண் மறைவில் காவி துணி தெரிந்தது தூணில் மறைந்திருப்பது புத்த பிக்ஷுதான் என்பதையும் சிவகாமி உணர்ந்தாள் அன்று அதிகாலையில் வந்து அவர்களோடு பேசிக்கொண்டிருந்த புத்த பிக்ஷு வாசலில் வேற்று மனிதர் குரல் கேட்டதும் பின்புறமாக போய்விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு போனார் போனவர் எப்படி திரும்பி வந்தார் ஏன் மறைந்து நிற்கிறார் என்று சிவகாமிக்கு சற்று வியப்பாயிருந்தது நேற்று வரைக்கும் இம்மாதிரி சந்தர்ப்பம் நேரிட்டிருந்தால் அவள் உடனே கூச்சல் போட்டிருப்பாள் ஆனால் காலையில் புத்த பிக்ஷுவுடன் பேசிக்கொண்டிருந்ததிலிருந்து அவளுடைய மனம் அவர் விஷயத்தில் அடியோடு மாறிப்போயிருந்தது அவர் மேல் முன்பு அவளுக்கு ஏற்பட்டிருந்த சந்தேகங்கள் எல்லாம் நீங்கி நல்ல எண்ணமே உண்டாகியிருந்தது இந்த மனம் மாறுதலுக்கு காரணமாக இருந்தது குமார சக்கரவர்த்தி மாமல்லரை பற்றி பிக்ஷுவின் அபிப்பிராயம் அடியோடு மாறிவிட்டதாக அவர் கூறியதுதான் மூட ஜனங்கள் கூறியதை கேட்டு மாமல்லரை பயங்கொள்ளி என்றும் கோழி என்றும் சொன்னேன் அப்படி சொன்ன நாவை அறுத்து கொள்ளலாம் என்று இப்போது தோன்றுகிறது போர்க்களத்தில் நானே நேரில் பார்த்தேன் அடடா வீரத்துக்கு அர்ஜுனன் என்ற பேச்சை இனிமேல் விட்டுவிட்டு வீரத்துக்கு மாமல்லன் என்று வழங்க வேண்டியதுதான் ஆயிரம் பேருக்கு மத்தியில் தன்னந்தனியாக நின்று வாளைச் சுழற்றி எப்படி வீரப்போர் புரிந்தான் அசகாய சூரன் என்றால் மாமல்லன்தான் இவ்விதம் புத்தபிக்ஷு மாமல்லருடைய வீரத்தை வர்ணித்ததுடன் அவருடைய குணத்தையும் பாராட்டினார் மாமல்லனை ஸ்திரீலோலன் என்று தாம் கூறியதும் பெரும் தவறு என்று அறிந்து கொண்டதாகவும் பெண்களை கண்ணெடுத்தே பார்க்காத பரிசுத்தன் என்றும் அப்பேற்பட்ட உத்தம வீரபுருஷனை காதலனாக பெறுவதற்கு எந்த ராஜகுமாரி பாக்கியம் செய்திருக்கிறாளோ என்றும் சொல்ல சொல்ல சிவகாமி தன்னுடைய மகத்தான பாக்கியத்தை எண்ணி இரும்போது அடைந்ததுடன் புத்தபிக்ஷுவின் மீது முன்னெப்போதும் இல்லாத நல்ல எண்ணமும் விஸ்வாசமும் கொண்டு அசோகபுரத்தில் திடீரென்று புத்த பிக்ஷு மறைந்த காரணத்தை ஆயனர் கேட்டதற்கு நாகநந்தி கூறியதாவது அந்த வயிற்றீச்சலை ஏன் கேட்கிறீர்கள் கங்க நாட்டு நான் நன்கு அறிவேன் பௌத்த சங்கத்தை சேர்ந்தவன் என்னிடமும் அவனுக்கு பக்தி உண்டு குண்டோதரன் அன்று ஒரு ஓலை கொண்டு வந்து கொடுத்தான் அல்லவா காஞ்சி மேல் படையெடுத்து வருகிறான் என்ற செய்தி அந்த ஓலையில் இருந்தது அத்தகைய விபரீத முட்டாள்தனமான காரியத்தை அவன் செய்யாமல் தடுக்கலாம் திரும்பி போக சொல்லலாம் என்ற எண்ணத்துடன் தான் இரவுக்கிரவே ஓடினேன் குண்டோதரனுடைய குதிரையை கூட தான் எடுத்துக்கொண்டேன் என் முயற்சி பயன்படவில்லை நான் போவதற்குள் போர் மூண்டுவிட்டது நான் எதிர்பார்த்தபடியே துர்விநீதன் வீர மாமல்லனால் முறியடிக்கப்பட்டு ஓட நேர்ந்தது எங்கே ஓடினானோ என்ன கதி அடைந்தானோ தெரியவில்லை இப்படியெல்லாம் மாமல்லருடைய புகழை கேட்க கேட்க சிவகாமிக்கு உள்ளம் குளிர்ந்ததுடன் புத்த பிக்ஷுவின் மீது அவளுடைய விசுவாசம் அதிகமாகிக் கொண்டே வந்தது சுவாமி தாங்களும் இந்த கிராமத்தில் எங்களுடனேயே தங்கியிருந்து விடுங்களேன் என்றும் சொன்னாள் அதற்கு பிக்ஷு இல்லை அம்மா இல்லை ஓரிடத்தில் தங்கியிருப்பது என்னுடைய தர்மத்துக்கே விரோதம் தென்னாடு இப்பொழுது என்னை போன்ற பிக்ஷு யாத்ரீகர்களுக்கு தகுந்த இடமில்லை தெற்கே இருந்து பாண்டியன் படையெடுத்து வருகிறான் வடக்கே இருந்து சலுக்கன் படையெடுத்து வருகிறான் உங்கள் இருவரையும் பத்திரமான இடத்தில் விட வேண்டும் என்றுதான் கவலைப்பட்டேன் இந்த கிராமம் உங்களுக்கு தகுந்த இடம்தான் புத்த பிரபுவின் அருள் இருந்தால் யுத்தமெல்லாம் முடிந்த பிறகு மறுபடியும் உங்களை பார்க்கிறேன் ஆயினரே அடுத்த தடவை உங்களை பார்க்க வரும்பொழுது அஜந்தா ரகசியத்தை கட்டாயம் அறிந்து கொண்டு வருவேன் சிவகாமி இங்கே உங்களுடன் தங்கி உன்னுடைய தெய்வீக நடனக்கலையை பார்த்துக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க எவ்வளவோ இஷ்டம்தான் ஆனால் அதற்கு கொடுத்து வைக்க வேண்டாமா என்று பிக்ஷு கூறிய பொழுது அவருடைய குரலில் தொனித்த கனிவு சிவகாமியின் உள்ளத்தை உருக்கிவிட்டது இந்த சந்தர்ப்பத்தில்தான் வாசலில் குண்டோதரன் கதவை இடிக்கும் சத்தம் கேட்டது அப்போது பிக்ஷு ஆயனரே உங்களுடைய சிஷ்யன் குண்டோதரன் என் பேரில் அனாவசியமான சந்தேகம் ஏதோ கொண்டிருக்கிறான் என்னை இங்கு பார்த்தானானால் வீணாக வலுச்சண்டைக்கு வருவான் இன்னும் யாரோ மனிதர்கள் பலர் வாசலில் வந்திருப்பதாக கூட தோன்றுகிறது நான் இப்படியே பின்புறமாக போய்விடுகிறேன் விடை கொடுங்கள் என்று கூறி புறப்பட்டார் போகும்போது சிவகாமி மறுபடியும் உங்களை பார்க்கிறேனோ என்னவோ ஆனால் நான் எங்கே போனாலும் என்ன செய்தாலும் உன்னை மறக்க முடியாது உன்னை மறைந்தாலும் உன் நடனத்தை மறக்க முடியாது என்று கனிந்த குரலில் சொல்லிவிட்டு போனார் அப்படி போனவரை திடீரென்று உள்ளறையில் தூண் மறைவில் பார்த்ததும் சிவகாமிக்கு சிறிது வியப்பாய்த்தான் இருந்தது ஆயினும் மறுபடியும் தன்னிடம் ஏதோ சொல்வதற்காக ஒருவேளை காத்திருக்கிறாரோ என்னவோ சக்கரவர்த்தி போன பிறகு விசாரித்துக் கொள்ளலாம் என்று வெளியறைக்கு வந்து போகாமல் தங்கி இருந்தது சிவகாமிக்கு சிறிது மகிழ்ச்சி அளித்தது என்றே சொல்ல வேண்டும் இப்போது மடத்து வாசலில் சக்கரவர்த்தி நீயும் எங்களோடு தான் வருகிறாயா என்று கேட்டதும் தூண் இருந்த புத்த பிக்ஷுவை நினைத்து கொண்டு சிவகாமி ஒரு கணம் தயங்கினாள் ஆனால் ஆயனரும் சேர்ந்து அழைத்ததும் தடுத்து சொல்ல முடியாமல் ஆகட்டும் அப்பா என்று சொல்லி புறப்பட்டாள் நாகநந்தி பிக்ஷு தான் திரும்பி வரும் வரையில் ஒருவேளை அங்கேயே இருக்கலாம் என்ற எண்ணமும் அவள் மனதில் இருந்தது